உணவு பிரசாதமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. சிவத்தந்தையின் நற்குணங்களைப் போல் எனக்குள்ளும் அனைத்து நற்குணங்களும் நிரம்பிக் கொண்டிருக்கின்றன. தூய்மை சக்திகள் நிரம்பிக் கொண்டிருக்கின்றது. உலகத்தில் இருக்கும் அனைத்து கோடான கோடி ஆத்மாக்களுக்கும் நல்ல தூய்மையான உணவு கிடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சிவதந்தையிடம் வைப்போம். அனைவரும் சக்திவான்களாக சர்வ சக்திகள் நிரம்பிய நல்ல எண்ணங்களை பரப்பக்கூடிய ஆத்மாவாக மாறட்டும். இப்பிரபஞ்சத்தை விட்டு பசி பட்னி என்பது நீங்கி சுகம், திருப்தி, சாந்தம், ஆரோக்கியம், மன நிறைவு போன்ற அனைத்தும் அவர்களுக்கு கிடைக்கட்டும். உடல் நோய் என்பது இப்பிரபஞ்சத்தை விட்டு அனைத்து ஆத்மாக்களையும் விட்டு நீங்கட்டும். ஆரோக்கியத்தை அடையட்டும். அனைத்து ஆத்மாக்களும் ஆரோக்கியத்தை அடையட்டும். நல்ல தேவையான எண்ணங்களை மட்டுமே உற்பத்தி செய்யட்டும்.
ஆத்மாக்கள் சக்திசாலியாக மாறட்டும். இந்த உணவு எனக்கு சிவத்தந்தையின் மூலமாக கிடைத்த பிரசாதம். இதற்கு மிகுந்த நன்றிகளை கூறுகிறேன் சிவதந்தையே. மிகுந்த நன்றிகள் சிவதந்தையே. எனது தந்தைக்கு ஊட்டிய பிறகே உண்பேன். சத்யுகத்தில் கிடைக்கும் உணவை விட இப்பொழுது உண்ணும் உணவு மிகவும் அதிசயம் வாய்ந்தது. கோடான கோடி நன்றிகள் அன்பான பரமாத்மா சிவதந்தை அவர்களுக்கு. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அடுத்து இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம். சாப்பிடும் பொழுது சிவ தந்தையை ஒரு ஒளி உடலை கற்பனை பண்ணிக்கலாம். இல்லை பிரம்மா பாபாவின் ஒளி உடலையும் நம்ம கண் முன்னாடி கற்பனை பண்ணிக்கலாம். அவருக்கு ஊட்டிட்டு நம்ம சாப்பிட்ற மாதிரி ஒரு கற்பனையில் நம்ம வாழும் பொழுது அது அந்த அனுபவத்தையும் சிவத்தந்தை நமக்கு ஏற்படுத்தி தருவாங்க. அது எதுக்காக அப்படின்னா நம்மளுக்கு ஒரு அன்பு ஏற்படும், நம்மளுக்கு ஆத்மஸ்திதி சாப்பிடும் பொழுதும் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் சிவத்தந்தையால் இந்த ஒரு ஒரு கெட்ட எனர்ஜி எல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த ஃபுட்டில் அவரால் மாற்ற முடியும். கண்டிப்பாக சிவத்தந்தையால் அந்த கெட்ட நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கி பாசிட்டிவ் எனர்ஜி, நல்ல எண்ணங்கள் அதெல்லாம் அதனால் நிரப்ப முடியும் அந்த உணவை. நம்ம சமைக்கும் பொழுதும் என்ன ஸ்ரீமத் இருக்குது, நம்ம நல்ல எண்ணங்கள், முரளியில் இருக்கிற ஞானம், இது சம்மந்தப்பட்டது இல்லை சொர்க்கம் சம்மந்தப்பட்டதை திங்க் பண்ணணும். நெகட்டிவாக திங்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இதான் காரணம். ஒவ்வொரு எனர்ஜியை நம்மளால் கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் அதை எல்லாத்தையும் என்ன பண்ண முடியும், நம்மளால் உணர முடியும். நம்மளுக்கு திடீர்னு நல்லா இருப்போம், திடீர்னு கோவம் வருது, திடீர்னு சம்மந்தம் இல்லாத எண்ணங்கள் வருதுன்னா இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட சாப்பாடுல ஏதோ அது சமைச்சவங்க அந்த மாதிரி திங்க் பண்ணுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் அதெல்லாம் உண்மையாகவே இருக்குது. சரிங்களா?
இந்த அஹ், காந்திஜியினுடைய கதை கூட தெரியும் இல்லையா? அவர் ஒரு ஜெயிலில் இருக்கும் பொழுது அவர் ச நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்கும் பொழுது ஏதோ கத்தியில குத்துற மாதிரி ஒரு கனவு கனவு வந்ததாம். அவர் உடனே அங்க சமையல் பண்ண சமையல்காரரை கூப்பிட்டு கேட்டாராம். ஆமா, அவ அன்னைக்கு சமைச்சது ஒரு ஜெயில் கைதியா. அப்ப யூஸ்வலா சமைக்கிறவரை சமைக்காம அந்த வேற ஒரு நபர் சமைச்சவர் அவர் அந்த தவறு செஞ்சிருக்காராம், இல்ல அவர் செய்ய போறார் போல, அந்த எண்ணத்துல அவர் சமைச்சிருக்காரு. ஸோ ஒரு அஞ்ஞானி ஆத்மாவுக்கே அந்த ஒரு சக்தி இருந்திருக்கு இல்லையா? அந்த காலகட்டத்துல கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி அவங்களுக்கே அந்த உணவுல உணவின் காரணம் நமக்கு இப்படி எண்ணம் ஏற்படாது. ஏன்னா அவர் அகிம்சைன்னு சொல்லுவார். அதன்படி நடக்கிற ஒரு ஆத்மாவா அப்ப இருந்திருந்தார். அவருக்கு இந்த மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்னா என்ன காரணம்? அவராலேயே யூகிக்க முடியுது, இது வந்து உணவின் காரணமாக. அப்படிங்கிறப்போ நம்ம அஞ்ஞானி ஆத்மா அவருக்கு எதுவும் தெரியாது, இதை பத்தி ஞானம் சிவத்தந்தை பத்தி எதுவும் தெரியாது இல்லையா? அப்போ நம்மளுக்கு நம்ம எவ்வளோ ஒரு இம்பாக்ட் ஏற்படும் அப்படின்னு பார்த்துக்கோங்க. உணவால பயங்கர ஒரு மாற்றம் ஈஸியா ஏற்படும். நினைவு பண்ணிட்டு அப்புறம் சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு வந்து ஆத்மஸ்திதி ரொம்ப யதார்த்தமா இருக்கும். கஷ்டப்பட்டு ஆத்மஸ்திதியில உட்கார வேண்டிய அவசியம் வராது. சரிங்களா? ஓம் சாந்தி. எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கலாம். அப்பாவை நினைச்சிட்டு மீட்டிங் முடிச்சுக்கலாம்.